சனி வருது அப்படின்னாலே அதோடைய தாக்கம் அது என்ன அப்படின்னா it's gravitational pull. சனிங்கிறதே ஒரு கிராவிட்டி. அது வந்து என்ன பண்ணோன்னா அது அங்கே வருதுனாலே நம்மளுக்கு இங்கே ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், எதை நம்ம ஈர்க்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அது வந்து சேரும். அப்போ அந்த த்ரீ மந்த்ஸ்லேருந்து அதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து இப்போ எதில் போய் நிற்கிது, இப்போ சில பேருக்கு அஷ்டமத்தில் வரும், சில பேர்த்துக்கு வந்து கலத்திரத்தில் போய் நிற்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ், அது ரிலேட்டடான நல்லது கெட்டது இந்த மாதிரி விஷயம் சிம்டம்ஸ்லாம் இப்போ காட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ யாருக்கு ரொம்ப வச்சு செய்ய போகுது அப்படின்னா சிம்மம்.
ம்.
சிம்மம்க்கு ரொம்ப வச்சு செய்ய போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது எல்லாருமே மாட்ட போகிறோமா? கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி உழைப்பு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அதோட எஃபெக்ட்லாம் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி இருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த சனி வந்து புல் பண்ண ஆரம்பிக்கும், கிராவிட்டி எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
இது வந்து பொதுவா சிம்ம ராசிக்கா இல்ல சிம்மத்துல சனி இருக்கிறவங்களுக்கு?
இப்ப சிம்மத்துல சனி, அதாவது அஷ்டமத்துக்கு வருது. இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்துல வருது, அஷ்டமத்துல அவங்களுக்கு சனி வருது அப்படின்னா அந்த அந்த ஒரு எக்ஸாம்பிள் புரியறதுக்காக நான் சொல்றேன்.
ஓகே. அஷ்டமத்துல சனி. ஆமா. மீனம். புரிஞ்சுது.
யாரு ரொம்ப தாக்க தாக்கப்பட போறாங்களோ அவங்கள வச்சு நம்ம சொல்றப்போ நான் சொல்ற விஷயம் புரியும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். புரியும் கண்டிப்பாக.